கோயில்கள் இல்லைன்னா விளக்குகள் எரியாது, மந்திரம் இருக்காது, பண்டிகைகள் இருக்காது, மனித நேயம் இருக்காது. புதுசாக கெட்ட சக்தி தான் உருவாகும், ஒற்றுமை குலைஞ்சு போகும். தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்கள் இருக்கு. நம்ம முன்னோர்கள் சேர, சோழ, பாண்டியர்கள் மற்றும் பல்லவர்கள் நமக்காக கட்டி கொடுத்த கோயில்கள் அது எல்லாமே இன்னைக்கு பூஜை செய்கிற நிலைமையில இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம வணங்குற நூறு இரநூறு கோயிலை தவிர மிச்சம் இருக்கிற எல்லா கோயிலுமே பாலடைஞ்சு கேப்பாரற்ற நிலைமையில தான் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? மக்களா, இல்லை அறநிலைத்துறையா, இல்லை அறநிலைத்துறை கையில் வச்சிட்டு இருக்க அரசியல் கட்சிகளா? கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இங்கே எல்லாம் அறநிலைத்துறைன்னு ஒன்று கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அறநிலைத்துறை இருக்கு. இருக்கிற அறநிலைத்துறை யாருக்காக, எதுக்காக வேலை செய்யுது? கோயிலை பாதுகாக்கவா, இல்லைன்னா ஆளுங்கட்சிக்கு வருமானம் ஈட்டி கொடுக்கறதுக்காகவா? இதெல்லாம் கோயில் மட்டும் கிடையாது, அது மொத்தமாக சுமந்துட்டு இருக்கிறது கடவுள் மட்டும் கிடையாது, நம்மளோட வரலாறையும். இப்போ அந்த கோயில் அழிஞ்சா அங்கே இருக்கிற கடவுள் மட்டும் அழிய மாட்டார், நம்மளோட வரலாறும் நம்மளோட தொன்மையும் நம்மளோட வீரமும் நம்மளோட பெருமையும் எல்லாமே சேர்ந்து அழியும். இங்கே சிறுபான்மையாக ஆக்கப்படுறது இந்துக்கள் மட்டும்தான். இந்துக்களோட உரிமைகள் மட்டும்தான் பறிக்கப்படுது. ஒரு தீபம் ஏத்துறதுக்கு உரிமை மறுக்கப்படுது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இவங்க எப்படி பாதுகாக்க வேண்டிய கோயில்களை பாதுகாப்பாங்க? அழிஞ்சு போட்டு தான் விடுவாங்க. ஏன்னா அதை பாதுகாத்து கொடுத்தா அங்கேயும் போய் நம்ம ஏதாச்சும் பண்ணுவோம், நம்ம உரிமையை தான் நம்ம கேட்போம், அது அவங்களுக்கு பிடிக்காது. இதுக்கு என்னதான் வழி? ஒவ்வொரு கிராமத்துலேயும் நகரத்துலேயும் பஞ்சாயத்து இருக்கு, கிராம சபைகள் இருக்கு, இன்னும் செயல்பட்டுட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி கிராம சபைகள்லாம் இப்போ கோயிலில் திருவிழான்னு வந்துச்சுன்னா காசை வசூல் பண்ணி திருவிழா நடத்துகிறோம். அதே கிராமத்துலேயும் சரி நகரத்துலேயும் சரி சங்க காலத்து சேர்ந்த கோயில்கள் நல்லா பாலடைஞ்சு போயிருக்கும். அங்கே கிட்ட கூட யாரும் போக மாட்டோம். அந்த மாதிரி கோயில்களுக்கு வசூல் பண்ணுங்க. வசூல் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணுவோம். சுத்தம் பண்ணி பூஜை நடத்துங்க, சாமி கும்பிடுங்க. அப்போ அந்த கோயில் அழியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது கோயில் மட்டும் கிடையாது, நம்ம முன்னோர்கள் நமக்காக விட்டுட்டு போன விலை மதிக்க முடியாத சொத்து. அந்த சொத்தை பாதுகாக்க வேண்டியது நம்ம மக்களாகிய நம்ம கடமை, இந்துக்களுடைய கடமை. அதை பாதுகாத்து நம்ம தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு சேர்க்கணும். அது மட்டும் இல்லைங்க, அது அழிஞ்சா நம்ம வரலாறும் சேர்ந்து அழியும். நம்ம வரலாறை நம்ம காப்பாற்றியே ஆகணும், விட்டுறாதீங்க. இவங்க ஏன் கோயிலை காப்பாற்ற மாட்றாங்க? யாரும் மனுக்கள் கொடுக்கறது இல்லையா? இல்லை செய்யறதுக்கு நேரம் இல்லையா? இல்லை பணம் இல்லையா? எல்லாமே இருக்குது, இருந்தும் ஏன் பண்ண மாட்றாங்க? யாருக்கு என்ன பிரச்சனை? இப்போது வந்து மன்னர்கள் கோயிலை கட்டும்போது கோயிலை மட்டும் கட்டலை, கோயிலுக்கு ஏக்கரா கணக்கில் நிலங்களை தானமாக கொடுத்துருக்காங்க. பஞ்சமி நிலம்னு சொல்லக்கூடிய நிலங்களை தானமாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கோயிலையும் நம்ம காப்பாற்றி பழையபடி பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த கேள்வி தான் வரும். எங்க அந்த நிலங்கள் எங்க? இந்த கோயிலுக்கு இத்தனை ஏக்கரா நிலம் இருந்துச்சு, அது எங்க? அப்படின்ற கேள்வி வரும். அப்ப அது யாரு திருடுனாங்களோ அவங்களுக்கு அது பிரச்சனையா மாறும். அதனால தான் எந்த ஆட்சி வந்தாலும் இத பத்தி யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி இருக்கிற கோயில்கள்லயே நெறைய நிலங்கள் காணாம போயிருக்கு, ஏக்கரா கணக்குல. இது எல்லாமே அறநிலையத்துறைக்கு தெரியும். எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். தெரிஞ்சு இருந்தும் விட்டு தான் வச்சிருக்காங்க. ஏன்னா செய்யறதே அரசியல்வாதிகள் தானே. அவங்கள எப்படி அறநிலையத்துறை கேட்க முடியும்? கேட்க முடியாது. அதுதான் பிரச்சனை இங்க. தயவு செஞ்சு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. கடல் சீற்றத்தால, பூகம்பத்தால சங்ககால கோயில்கள், அழிஞ்சு போன கோயில்கள இன்னைக்கு தொல்பொருள் ஆராய்ச்சி தோண்டி எடுக்குது. இங்க வந்து இந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த இடத்துல இந்த கோயில் இருக்கு. இத்தனாயிரம் வருஷத்துக்கு பழமையான தமிழர்கள் இங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த மாரிலாம் தோண்டி எடுக்கப்படுது. ஆனா, இன்னைக்கு நம்ம கண் எதிர்ல நம்ம முன்னோர்கள் கட்டின கோயில் வந்து கும்பிடுறதுக்கு ஆளுங்க இல்லாம, போக முடியாம புதர் அடைஞ்சு போய் கண் எதிர்ல கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கப்படுது. நம்மள ஆட்சி செய்றவங்க இத செய்றாங்க. சின்ன சின்ன நாட்டுலலாம் இருநூறு, முந்நூறு வருஷம் பழமையான கட்டிடங்கள பொக்கிஷமா பாதுகாக்கிறாங்க. ஆனா, அவங்க கிட்டலாம் ஆயிரம் வருஷம் வரலாறு கிடையாது. இங்க அப்படியா இருக்கு? கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வருஷத்துக்கும் முற்பட்ட காலமா இருக்கு நம்மளோட வரலாறு. ஆனா, அதோட பொக்கிஷங்கள கண் எதிர்ல அழிஞ்சிட்டு இருக்கு. இத வந்து தமிழர்கள் மட்டும் கேள்வி கேட்டா இது மாறாது. இங்க இருக்கிற தெலுங்கர்கள், கேரள மக்கள், ஹிந்திக்காரங்க, ஏன்னா எல்லாரும் இந்துக்களா இருக்காங்க. ஒரே நாட்டுல தான் இருக்கோம். இந்த தமிழ்நாட்டுல தான் இருக்கோம். தமிழ் கடவுள தான் நம்ம கும்பிடுறோம். எல்லாரும் கேள்வி கேட்கணும். வெறும் தமிழர்கள் மட்டும் இத கேட்கணும் அப்படிலாம் கிடையாது. உலகமே அழிஞ்சாலும் கடவுளால கூட தமிழ் இனத்தோட தொன்மைய அழிக்க முடியாது. மண்ணுக்கு அடியிலயும் சரி, கடலுக்கு அடியிலயும் சரி, நம்மளோட முன்னோர்களோட சுவடுகள் தூங்கிக்கிட்டு தான் இருக்கு. கண்ணெதிர்ல எதனா ஒரு கிராமத்துல நம்மளோட கோவில் கேட்பாரற்று இருக்குன்னா, குறைஞ்சபட்சம் அந்த ஊர் மக்களுக்கு இத பத்தி சொல்லுங்க. அது நம்ம வெறும் கோவில் மட்டும் கிடையாது. அது நம்மளோட வரலாறு, நம்மளோட தொன்மை. நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு குடுத்துட்டு போன விலை மதிக்க முடியாத சொத்து.